ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே உடலாலும் சரி மனதாலும் சரி ஆத்ம ரீதியாக வலுவாக இருக்கக்கூடியவர்களில் முக்கியமானவங்க இந்த மகரம் ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைச்சிருக்குங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியானது முடிஞ்சிருக்கு. ஸோ ஏழரை சனி முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலுமே இனி சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். இது வரைக்குமே நிறைய விஷயங்களில் நீங்கள் குழம்பி கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. எல்லாமே வந்து படிப்படியாகவே வந்து இப்போ விலக ஆரம்பிச்சிடும். ஏழரை சனி முடிஞ்சிருந்தாலுமே கூட சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு தாங்க இருக்கும். அதுவும் மே மாதம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆகும். ஏன்னா மேல வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து இருக்குது. ஸோ எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உச்சமாகி இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்களானது ஏற்படும். மேலும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனமானது இருக்கும். துணை இல்லைனா துணைவியார் இவங்க ரெண்டு பேர் யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதாவது கை, கால் மற்றும் வயிறு, தலை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த இடத்துலலாம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எட்டில் கேது பகவான் வேற வரப்போகிறாரு. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியம், குடும்பம் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். அதுவும் பேசக்கூடிய வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நீங்கள் நல்ல விதமாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க, அது மற்றவங்களுக்கு ரொம்பவே தவறாக போய் இருக்கும். கண்டிப்பாக இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏழரை சனி விலகிருச்சு, இனி நமக்கு எல்லாமே வந்து நல்லது தான் நடக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா சின்ன சின்ன கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் விலகியதுனால உங்களுக்கு இனிமேட்டு முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. ஸோ வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னு தவிக்கக்கூடிய மகர ராசி நேர்கள்லாம் இனி வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க எல்லாத்து முன்னாடியுமே இப்போ நீங்கள் தலை நிமிர்ந்து வந்து வாழ போகிறீங்க. சொல்லப்போனால் இனி அவங்க உங்களை தேடி வந்து வரப்போகிறாங்க. இழந்ததை எல்லாத்தையுமே மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. கண்டிப்பாக மீட்டெடுப்பீங்க. இது வரைக்கும் மகர ராசி நேயர்கள் இழந்தது ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சக்ஸஸ் ஆக போகுது. தாய், கணவன் இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் வந்து கொடுக்கணும். நிறைய மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு மே மாதத்தினுடைய முதல் பதினஞ்சு நாட்களுக்கு வந்து ஏற்படும். ஆனால் அதே மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா பாக்கியங்களுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியமானது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களே, ஏழரை சனி காலமானது முடிஞ்சிருச்சுங்க. மிகப்பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் வெளிவந்திருக்கீங்க.
நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்து பிறந்திருக்கு. ஸோ இந்த டைமில் துணை இல்லைன்னா துணைவியாரோட நல்ல ஒரு இணக்கம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இதனால் வரைக்கும் சண்டை சச்சரவுகளோடு நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இனி அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. எல்லாம் கிளியராக ஆரம்பிச்சிடும். பொருளாதாரத்தில் தான் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ சனீஸ்வர பகவானால் இதனால் இதனால் வரைக்குமே உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி அப்படிலாம் இருக்காது. பணம் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதிர்ஷ்டத்தினுடைய மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இது வரைக்கும் கேட்க தயங்கிய விஷயங்கள் கூட இனி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. தொழிலையும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மேன்மைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. வம்பு வழக்கு சொத்து பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கட்டாயமாக வந்து தீர ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இனி அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை வீடு, வாகனம், மனை, இடமாற்றம் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இது நாள் வரைக்குமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள்லாம் இந்த மே மாதத்தை கட்டாயமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்குரிய நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால கட்டாயமாக அதெல்லாம் வந்து நிகழ ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் ராகு பகவான் வந்து வராரு. ஸோ ரெண்டாவது இடத்துல ராகு வர்றதுனால பேச்சில் தான் நீங்கள் அதிக கவனத்தை வந்து செலுத்தணும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதுவும் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். கட்டாயமாக யோசித்து முடிவெடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு வந்து பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது மற்றவர்களை வந்து காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. ஸோ நிதானமாக வந்து யோசித்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தெரிஞ்சோ தெரியாமலோ உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் வந்து எடுக்காதீங்க. அது மாதிரி செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நல்ல முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த டைமில் பணவரவு அப்படிங்கிறது நிறையவே வந்து இருக்குங்க. பணவரவு கொட்டக்கூடிய நேரமாக வந்து இருக்குது. அதனால் இந்த டைமில் எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் கைவிடக்கூடாது. எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் கவனத்தையும் வந்து சிதறவிடக்கூடாது. நல்ல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது வரைக்குமே உங்களுக்கு இல்லாத அளவுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுவும் மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சவால்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் வந்து கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் அத்தனையும் பார்த்தீங்கன்னா தைரியமே இல்லாமல் தான் கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்தையுமே இன்னுமே வந்து கடந்து போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், தைரியம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு மன மகிழ்ச்சியானது ஏற்படும். எவ்வளோ பெரிய விஷயத்த கூட உங்களால் எளிமையாக வந்து கடந்து வர முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்குது. மேலும் உடல்நிலை, மனநிலை இது ரெண்டுலேயுமே வந்து நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னா மனநிலை சரியாக இருந்தால் உடல்நிலையிலேயே எந்த பாதிப்பும் ஏற்படாது.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனநிலையை வந்து ஆரோக்கியமாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிடித்தமான விஷயங்கள்லாம் இருக்குங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒவ்வொருவருத்தருக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பிடிக்கும். அது மாதிரி உங்களுடைய மனசு சந்தோஷப்படுறதுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட பேசினாலே உங்கள் மனசுக்கு வந்து நிறைய சந்தோஷம் கிடைச்சிடும், நிம்மதி கிடைச்சிடும், மா ஒரு புத்துணர்ச்சியானது கிடைச்சிடும். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் மனம் வந்து லேசாக இருக்கும். ஸோ உடல்நிலையும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் வண்டி வாகனங்களில் நிறைய வித்தைகள்லாம் காட்டாமல் கவனமாக வந்து ட்ராவல் பண்ணணுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இரவு நேர பயணங்களை எல்லாம் முழுவதுமாக தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். கேட்காமலேயே உதவிகள் இப்போ உங்களை தேடி வரப்போகுதுங்க. தந்தை, இஷ்ட தெய்வம், குருமார்கள், குலதெய்வம் இவங்க மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவும் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக குருவருள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் உங்களுடைய பணத்துக்கு பஞ்சமே வந்து இருக்காதுங்க, கவலைப்படாதீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உழைப்புக்கேற்ற பலன்கள் கட்டாயமாக வந்து பெறுவீங்க. ஸோ படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் நவம்பருக்கு மேலே படிப்பில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க எல்லாம் கவலைப்படுவதற்கான சூழ்நிலைகள் கூட இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. பழைய விஷயங்களை எல்லாம் சிந்தித்துட்டே இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விதமான டென்ஷனை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் கைவிட்டுருங்க. அதே போல் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்க போகுது. கடன் வாங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த கடனில் இருந்து இப்போ நீங்கள் தப்பிக்க போகிறீங்க. வேலையில் சிரமத்தை மட்டும் பார்க்காம இந்த டைமில் கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க. அதே போல் இது நாள் வரைக்குமே ரொம்பவே கஷ்டப்பட்டவங்க எல்லாமே அதிலேருந்து மீண்டு வர போகிறீங்க. சொல்லப்போனால் நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களை உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்தணும். கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் மூச்சு, நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. கட்டாயமாக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்தினீங்கன்னாவே போதும், இந்த மாதத்தை உங்களால் எளிமையாகவே வந்து கடந்து வர முடியும். ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த மே மாதம் முழுக்க எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ ஏழரை சனி காலகட்டம் விலகிருச்சு அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவில் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. உங்களால் என்ன விஷயங்கள் முடியுமோ அதை மட்டும் செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இதனால் வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
கூடவே எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையுமே செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதை நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. மொத்தமாக மகர ராசி நேயர்களுடைய உடலும் மனமும் வலுப்பெற இறை வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களுடைய இஷ்ட தெய்வம் என்னன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய குடும்பத்தில் மகர ராசி உடையவங்க யாரும் இருக்காங்களா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.